ஹை ஃப்ரெண்ட்ஸ், கேரளால இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் மூலமாவும் தனக்கு நெருக்கமான சிலர் மூலமாவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான தளபதி விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தூது விட்டு வர்றதா ஒரு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரான ராகுல் காந்தி அவர்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்காரு தளபதி விஜய் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலும் வெளிவந்திருக்கு. இது அரசியல் நடவடிக்கை அரசியல் வட்டாரத்துல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. தேர்தலுக்கு தயாராகிறதுக்காக தளபதி விஜய் அவர்கள் பல அரசியல் தலைவர்களை சந்திச்சு ஆலோசனை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காரு. ராகுல் காந்தி அவர்களோட ஏற்படுத்த போற சந்திப்பு தேர்தல் வியூகங்கள் பத்தி விவாதிக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணியை உடைக்கிறதுக்கான திட்டமாவும் இது இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில தான் தளபதி விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய தலைவரான ராகுல் காந்தி அவர்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்கிறதா செய்திகள் தெரிவிச்சிட்டு இருக்கு. ஆனா இந்த மீட்டிங்க்கு முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் ஒத்துக்கணும். இந்த மீட்டிங் நடந்துச்சுன்னா அது டிஎம்கேவை கடுமையா அப்செட் ஆக்கும் அப்படிங்கறனால ராகுல் காந்தி அவர்கள் இந்த மீட்டிங்க்கு ஒத்துக்குவாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. காங்கிரஸ் கட்சியில பல மூத்த தலைவர்கள் கட்சியுடைய எதிர்காலத்தை கருத்துல வச்சுக்கிட்டு கூட்டணி மாற்றத்திற்கான முக்கியத்துவத்தை வலியுறுத்திட்டு இருக்காங்க. கட்சி அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. காங்கிரஸ் வளரணும்னா டிஎம்கே கூட்டணியில இருந்து வெளியே வரணும். தமிழக வெற்றி கழகம் அல்லது ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சா ஆட்சியில காங்கிரஸ்க்கு பங்கு கிடைக்கும். 50-60 ஆண்டுகளாவே அரசியல் அதிகாரம் காங்கிரஸ்க்கு கிடைக்கல. அரசியல் அதிகாரம் கிடைக்கணும்னா தமிழக வெற்றி கழகம் அல்லது ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்கிறது அவசியம். அப்போதான் நமக்கு பதவி கிடைக்கும். அமைச்சர் பதவிகள் கிடைச்சாதான் கட்சி வளரும் அப்படின்னு அவங்க மேலிடத்துக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. தளபதி விஜய் அவர்களுடைய தூது பத்தி காங்கிரஸ் கட்சியுடைய மேலிடம் அதிகாரப்பூர்வமா இன்னும் எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்கல. குறிப்பா விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தூது அனுப்புனதா வெளியான தகவல்கள் அரசியல் களத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ராகுல் காந்தி அவர்களை சந்திக்கிறதுக்கான நேரம் கேட்டிருக்காரு விஜய் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலும் வெளியாயிருக்கு. ஒருவேளை ராகுல் காந்தி அவர்களும் தளபதி விஜய் அவர்களும் ஒரு சந்திப்பு வச்சாங்கன்னா அது டிஎம்கேவுக்கு அதிருப்தியை தான் ஏற்படுத்தும். அதனால இந்த ஒரு சந்திப்புக்கு ராகுல் காந்தி அவர்கள் ஒத்துக்குவாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. தளபதி விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தூது அனுப்புறதுக்காக கேரளால உள்ள காங்கிரஸ் தலைவர்களையும் அவருக்கு நெருக்கமானவர்களையும் அணுகியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய தலைவர்களை சந்திச்சு பேசுறதுக்கு தளபதி விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்காரு. இது தொடர்பாவே காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் சிலருடைய கருத்துகளும் வெளியாகி இருக்கு. ராகுல் காந்தியை சந்திக்கிறதுக்கு தளபதி விஜய் அவர்கள் நேரம் கேட்டிருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. ஆனா காங்கிரஸ் தரப்பு நிர்வாகிகள் இதுக்கு கூட்டணி பத்தி இப்போ பேசுறது தேவையில்லாதது, டிஎம்கேவோட கட்சி மேலிடத்துக்கு நல்ல நெருக்கம் இருக்கு, கூட்டணி பத்தி அவங்களே முடிவெடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தூது அனுப்பியதா வெளியான தகவல்கள் அரசியல் களத்துல பல யூகங்களை உருவாக்கி இருக்கு. இந்த ஒரு சந்திப்பு பத்தின தகவல்கள் அரசியல் பார்வையாளர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. காங்கிரஸ் தலைமையுடைய முடிவுகள் அரசியல் களத்துல முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.